பாவம் செய்த ஆர் பி உதயகுமார் வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடைசி தேர்தல். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி மட்டும் அதிமுகவை ஜெயிக்க வைத்து ஆட்சியில் அமர வைத்து விட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அடுத்து வரக்கூடிய நாட்களில் யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்னு கூட. இப்படிப்பட்ட சூழலில் ஆர் பி உதயகுமார், அதாவது தமிழகத்துடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் நேற்று தினம் செய்தியாளர் சந்திப்பில் ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். அதாவது கட்சிக்கு துரோகம் செய்தவர்களால் கரை வேட்டி கூட கட்ட முடியாது ஒரு சூழ்நிலையானது தற்போது நீதிமன்றங்கள் மூலமாக கிடைத்திருக்கிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் நேற்று தினம் செய்தியாளர் சந்திப்பிலே, அதுவும் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள தலைவாசல் மேற்கு ஒன்றிய அதிமுக கழக செயல் வீரர் கூட்டம் தலைவாசலில் நேற்று தினம் நடத்தப்பட்டிருக்கிறது. மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆனால் ஆர் பி உதயகுமார் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். அப்போது பேசிய ஆர் பி உதயகுமார், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின்படி கிளை கழக செயலாளர்களின் செயல் வீரர் கூட்டம் என்பது தமிழகம் முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. ஒரு கட்சிக்கு ஆணிவேர் கழகத்தின் கிளை கழக செயலாளர் தான். நம்மை காக்கவும் கடவுளாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அவரை காக்கும் காவல் தெய்வங்களாக கிளை கழக செயலாளர்கள் இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நாம் தோற்றத்திற்கு கட்சியில் சில துரோகிகள் செய்த நிகழ்ச்சியால் தான் தோல்வியை அடைந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அவர்களால் கட்சி கரைவேட்டி கட்ட முடியாத அளவிற்கு தண்டனை என்பது கிடைத்திருக்கிறது என்றால் அது எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆன்மா கொடுத்த தண்டனை. இதை விட பெரிய பெரிய தண்டனை எதுவும் அவர்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு கூட. கருணாநிதி நினைவிடம் அமைக்கும் கோப்பையில் கையெழுத்திட்டது நான் தான், அந்த பாவத்தை செய்தது நான் தான் அப்படின்னு சொல்லி ஆர் பி உதயகுமார் பேச ஆரம்பித்திருக்கிறார். அதாவது கருணாநிதிக்கு நினைவிடம் அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுக அரசு கேட்டு கேட்டப்ப அந்த கோப்புகளில் கையெழுத்து ஆர் பி உதயகுமார் தான் போட்டிருக்கார். எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் இரண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்துடன் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி மூலம் தொழில் முதலீடுக்காக அமெரிக்கா சென்ற போது அங்கு செயல்படும் பால் பண்ணையை பார்த்துவிட்டு அதே போன்று தமிழகத்தில் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் செலவில் உலகத்தரம் வாய்ந்த கால்நடை பூங்கா அமைத்து கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு அந்த கால்நடை பூங்கா செயல்படுத்த திமுக அரசு தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நமது ஆர் பி உதயகுமார் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னு அதில் பேச ஆரம்பித்தார். அதில் அவர் பேசக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவுக்கு துரோகம் செய்தவர்கள் தற்போது கரை வேட்டி கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்ஐ பேச ஆரம்பித்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக கருணாநிதி நினைவிடம் அமைவதற்கு அந்த பாவத்தை நான் தான் செய்தேன், அதற்கு நான் தான் கையெழுத்து போட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலையும் சொல்லி இருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.